வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் என்னடான்னா, நேற்று நைட்டு கோல்டு பயங்கரமாக ராக்கெட்டில் ஏறிடுச்சு. ஃப்யூச்சர் மார்க்கெட்டில் வந்து $2530 கிராஸ் பண்ணிடுச்சு. That is 1 month futures. But அதோட வந்து ஸ்பாட்டில் 2507 சில இடத்துலையும் 2508ல் சில இடத்துலையும் போயிருக்கு. ஸோ கோல்டு விலை பயங்கரமாக ஏறி இருக்குது. இது வந்து எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன். பல பேர் வந்து கோல்டு வந்து ஏறாது திரும்பி ஹிஹிஹின்னு என்னை கிண்டல் பண்ணீங்க. பட்டு நான் சிரிக்கிற டைம் வந்துருச்சு. 6670 rupees gold. ஒரு கிராமுக்கு 105 ரூபாய் ஏறி இருக்கு. ஒரு அவுன்ஸ் வந்து $2507. இது வந்து உலகத்தில் ரெக்கார்டு. இந்தியாவில் அம்மையார் டேக்ஸ் கட் பண்ணதுனால ரெக்கார்டு கிடையாது. அதனால் கோல்டு ரெக்கார்டு ஹை. இது எதனாலன்னா, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா செப்டம்பரில் ரேட் கட் வரும்னு. நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, ரேட் கட் வருங்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஏறிடுச்சுன்னா ஒரு 4 ரேட்டு கட்டுக்கு அப்புறம் அது $3000 தாண்டும். ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். 12லேருந்து 18 மாதத்துக்குள்ளே அங்கே போகும். பட் 6670க்கும் 6980க்கும் வெறும் 310 ரூபா டிஃப்ரென்ஸு. அது ஈஸியாக கவர் ஆகிடும். So even those who bought at the very peak, government cut பண்ண டேக்ஸு திரும்பி கிடச்சிரும், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அதனால் கவர்மெண்ட் ரேட் கட் பண்ணதுனால கோல்டு ரேட் அப்படியே கவுந்துரும்னு சில பேர் நினச்சாங்க. அது முட்டாள்தனம். ஸோ இது ஒரு பெரிய விஷயம், நம்மளுக்கு நல்ல லாபம். இது நம்ம one of the centre points of our talk. இன்னைக்கு கார்த்தால ஒருத்தர் கூட என்கிட்ட பேச கேட்டார், என் பொண்ணுக்கு ஒரு வருஷத்தில் கல்யாணம் வச்சுருக்கிறேன்னு. ஒரு வருஷத்தில் கல்யாணம் வச்சுருக்கீங்கன்னா பெட்டர் டு பை டுடே. அதே மாதிரி சில்வரை கண்டுக்காதீங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். நீங்களும் நம்பலை. சில்வர் பொத்துன்னு 2% விழுந்துருச்சு, $28 35 அவுன்ஸு. ஏன்னா சில்வருக்கு மற்ற யூஸ் இருக்குது, இதில் யூஸே கிடையாது. அதனால் கோல்டு டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கோல்டு வந்து 70,650 ப்ளஸ் டேக்ஸ் போகும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அண்டு இது வந்து எல்லாருமே நம்மளுக்கு நல்ல நியூஸு. ஸோ இதுதான் பாயிண்ட்டு. 71,500ல் கோல்டுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறாங்க. பட் 71,500ஐயும் தாண்டி போகும். நம்ம ஷார்ட் டேர்மில் பேசுறது இல்லை, நம்ம லாங் டேர்மில் பேசுகிறோம். அதே மாதிரி ட்ரேடர் தேவையில்லாமல் எல்லார்ட்டையும் வந்து கோல்டு வாங்கு வாங்குன்னு சொன்னார்.
பாவம் இன்னும் இறங்கும்னு வெயிட் பண்ணியிருக்கலாம். கோல்டு பீஸ் வாங்கி கொடுத்தாரு ட்ரேடரு, அது 2 ரூபாய் ஏறி இருக்குது. கோல்டு பீஸ் இன்னும் ஏறும். 57, 58 வாங்கினது 59, 60க்கு போயிருக்கு. இன்னும் ஏறும். கன்சிடர் பண்ணால் நல்ல விஷயம், கன்சிடர் பண்ணுங்க. இது கோல்டு பீஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்தது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். நம்ம நண்பர்கள் கேஷே 1,71,000 கோடி வச்சுருக்காங்க. இது வந்து 19,000 க்ரோஸ் இன்னும் கேஷ் புதைக்கியிருக்காங்க. இந்த டைமில் கேஷ் வாங்கலை. ஸோ 5% ஆஃப் ஏயூஎம் கேஷாக இருக்குது. அதனால் எஃப்ஐஐ விற்க விற்க இவங்க வாங்குவாங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். டாப் 5 மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து 1 லட்சம் கோடி கேஷாக அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் தான் ஹையஸ்ட் கேஷ் அலோகேஷன், 33,790 கோடி. பேசிக்லி இவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, டே காசு போடாதீங்கடா, மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்குது, எங்களால் ரிட்டர்ன் போட முடியலன்னு. பிபிஎஃப்எஸ் பராக் பரேக் ஃபண்டு வந்து 1.23 lakh crore in cash, 15.46% of its AUM. So இந்த பராக் பரேக், ஐசிஐசிஐலாம் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு மேலே கேஷ் கொடுத்தாங்கன்னா என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியல, ப்ளீஸ் கேஷ் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸே உங்களுக்கு இன்டைரக்டாக என்ன சொல்கிறாங்க, மார்க்கெட் ஓவர் வேல்யூடுன்னு. பெர்க்ஷயர் ஹேத்வே $295 பில்லியன் மேலே கேஷு எல்லாமே ட்ரெஷரி வாங்கி வச்சிட்டாரு. ட்ரெஷரியை புக் பண்ணிட்டாரு 5%. இதில் என்ன கேம்னா, நிறைய பேர் மார்க்கெட் கரெக்ஷன் வரும்னு சொல்கிறாங்க. அவர் மார்க்கெட் கரெக்ஷன் மட்டும் பார்க்கல. அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, அடுத்த ஒரு 1.5 வருஷத்தில் ஃபெட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 5.5லேருந்து 3 வரைக்கும் கொண்டு போவாங்க. 5.5லேருந்து 3 வரைக்கும் போச்சுன்னா அவர்கிட்ட இது வாங்கியிருக்கிற பாண்டு வேல்யூ 25% போகும். பேசிக்லி அவர் என்ன பண்ணுறாரு, மார்க்கெட்லேருந்து பாண்டுக்கு மாறி பாண்ட் லாங்குக்கு போன அப்புறம் வராரு. அதுக்கப்புறம் திரும்பி ஈக்விட்டி எவ்வளோ தூரம் வாங்குவார். இப்போ அவரால் மெட்டாவில் லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர் ஆகிறதுக்கு அளவுக்கு கேஷ் இருக்குது. மார்க் ஜக்கர்பர்கோட ஜாஸ்தி ஸ்டாக்கு மெட்டாவில் வாங்க முடியும். என்டையர் மெக்டானல்ட்ஸை டேக் ஓவர் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கேஷ் இருக்கும். அவ்வளோ தூரம் கேஷ் வச்சுருக்கிறாரு. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஈவன் சாவி இன்வெஸ்டர்ஸுக்கு மார்க்கெட் ரொம்ப ஏறிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் இதுதான் ரியாலிட்டி, இதுதான் மார்க்கெட் நம்மளுக்கு சொல்லுது. தங்கத்தை நீங்கள் இனஃப் வாங்கலைன்னா வாங்கிறதுக்கு இது ஒரு அரிய ஆப்பர்ச்சுனிட்டி. பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். சவுத் இந்தியன் பேங்க்கும் ஐடிஎஃப்சியும் பற்றியும் கேட்டிருக்கீங்க. எல்லா பேங்க்குமே வந்து ப்ரெஷரில் இருக்குது. ஏன் ப்ரெஷரில் இருக்குங்கிறது ரொம்ப சிம்பிள். ஏன்னா பணம் வந்து டெபாசிட்ஸ்லேருந்து வேறு எங்கேயோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. டெபாசிட்ஸ் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு பேங்க்கும் வந்து ப்ராப்ளமில் இருக்குது. இந்த ரெண்டு பேங்க்கும் வந்து என்ன இஷ்யூனா, ரெண்டும் ரொம்ப சின்ன பேங்க்கு. ஆல்ரெடி பெரிய பேங்க்ஸே டெபாசிட்டு கட்டப்படுறதுனால காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் பேங்க்ஸே வீக்காக இருக்கிறதுனால இந்த ரெண்டு பேங்க் கரெக்ட் ஆகும். கரெக்ட் ஆச்சுன்னா டெஃபினட்டாக ரெண்டு பேங்க்குமே உரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஐடிஎஃப்சி வந்து மர்ஜர் வரைக்கும் ஐடிஎஃப்சி கன்சிடர் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து you should consider IDFC bank. Tata ஸ்டீலில் ரெண்டு பெரிய பிரச்சனை இருக்குது. ஒன்று சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரிசாக்கும் ஜார்க்கண்ட் கவர்மெண்ட்டுக்கும் இவங்க மைனிங்க்கு வந்து ராயல்ட்டி கட்டணும்னு ஆல்ரெடி ஒரு கண்டிஞ்சன்ட் லைபிலிட்டின்னு 17,000 crores provide பண்ணியிருக்காங்க. அது கேஷ் அவுட் ஆகுமாங்கிறது ஒரு ப்ராப்ளம். இது வந்து எல்லா மைனிங் கம்பெனிஸ்லையும் இருக்குது. இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, ஸ்டீல் டிமாண்டு சைனாவில் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. சைனா தான் world's largest manufacturer of steel. அவன் இஷ்டத்துக்கு எந்த ரேட்டில் வேணால் ஸ்டீலை மார்க்கெட்டில் டம்ப் பண்ணிகிட்டு இருக்கான். டைரெக்டாக டம்ப் பண்ணால் ப்ராப்ளம் ஆகுதுன்னு சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ் மூலமாக டம்ப் பண்ணுறான். அதனால டாடா ஸ்டீல் மாதிரி கம்பெனிஸுக்கு ப்ராப்ளம் இருக்குது. இன்னொன்று, டாடா ஸ்டீல் இந்த சமயத்தில் ஒரு பெரிய எக்ஸ்பேன்ஷன் பிளானுக்கு போயிட்டாங்க. இந்த ஒரிசாவில் இருக்கிற அவங்க பிளான்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, நிலாஞ்சல் பிளான்ட்டையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, அண்ட் பூஷன் ஸ்டீல் வாங்கி அதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அதனால் டாடா ஸ்டீல் எக்ஸ்பேன்ஷன் கமிட் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் ரியலைசேஷன் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி வருது. அதாவது ஸ்டீலுக்கு அவங்களுக்கு கிடைச்ச விலை குறைஞ்சுட்டே போகுது. அதே சமயத்தில் புது கவர்மெண்ட் லண்டனில் வந்தது. இன்னும் அந்த 500 மில்லியன் பவுண்ட்ஸ் தரேன்னு சொன்னதை பற்றி ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டும் ஹெவி ப்ரெஷர் டாடா ஸ்டீலில் போடுது. At this point of time என்னோட ஒப்பீனியன் டாடா ஸ்டீல் வைர ஊசி. இந்த ஆர்பிட்ராஜ் என்னங்கிறதெல்லாம் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் மார்க்கெட்டில் அனாமலிஸ் வரும். இந்த அனாமலிஸை நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு ஃபிசிக்கல் கோல்டு வேண்டான்னு இருந்தான்னா Gold Bees gives you the best opportunity. நான் இன்னைக்கு வீடியோவில் சொன்ன மாதிரியே ட்ரேடர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து நிறைய பேருக்கு சொன்னார். இந்த கேப் க்ளோஸ் ஆகும். கேப் க்ளோஸ் ஆச்சா உங்களுக்கு நல்லது. சார், உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏடிஆர் ஸ்டாக் இருந்தால் ஏடிஆர்லேயே வாங்குங்க. இல்லாட்டா பிங்க் ஷீட்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் வாங்கணும். பட் ஏடிஆர் நம்ம சொல்கிற மோஸ்ட் ஆஃப் the stocks ஏடிஆர்லேயே இருக்கும். இதை ஏடிஆரில் வாங்குறதே பெட்டர். MD and CEO appoint பண்ணிட்டாங்க. முன்னாடி இருந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட deputy managing director and credit ஆப்ரேஷன்ஸாக இருந்தவரை கிருஷ்ணன் நினைக்கிறேன், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவரை தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கோட எம்டியாக போட்டாங்க. So RBI is running the bank. அதனால் பேங்க்கோட குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸில் ப்ராப்ளம் இல்லை. But owners issues have to be resolved. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் ஆகணும்.
ஓலா பொறுத்த வரைக்கும் என்னோடய ஒப்பீனியன் பல இடத்துல பல நேரத்தில் சொல்லிட்டேன். நீங்கள் என் அட்வைஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எக்ஸிட் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.